2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கன்னிராசி நேர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோயில் ஜோதிட நேர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜையை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். எப்படி கோச்சார பலன் எப்படி கேட்டிங்கன்னா கன்னிராசி நேர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குழந்தை ஜனனமாகும் போது ஜனனமானவனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம், அந்த நேரத்தை வச்சு எப்படி ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த மாதத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த வீட்டில் பயணிக்கிறாங்க அப்படிங்கிற மையமாக கொண்டு தான் இது மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம பலனை சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. கன்னிராசி நேயர்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா யார் அதிபதி கன்னிராசிக்கு? அப்போ புதன் 1 கோடி 10 கோடி புதன் தான் வரார். ஓகேங்களா? அப்போ 1 கோடி ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு 5ல் ராசிக்கு மகரத்தில் திருவோணம் ஒன்றா, அதாவது திருவோணம் 1ஆம் பாதத்தில், அதாவது இந்த ராசிக்கு 11 கோடி சந்திரனோட சாரத்தில் லாபாதிபதியோட சாரத்தில் அமர்ந்து அந்த லாபத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 5ல் அமர்ந்து அந்த 11 சாதம் அமர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ 10ஆம் அதிபதி தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 5ல் அமர்ந்து அதே திருவோண சாரத்தில் அதே அமைப்பை பெறார். ஓகேங்களா? அது 2 கோடி 9 கூடையவன் குடும்பாதிபதி அண்ட் பாக்கியாதிபதி சுக்கிர பகவான், அது ரிஷப சுக்கிரன், அந்த துலாம் சுக்கிரன் தன் சாணத்துக்கு 2 கூடையவன் தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 7ல், அதாவது உத்திரட்டாதி சாரத்தில், அது 5 கோடி 6 கோடி ஆட்சி பெற்ற சனியோட சாரத்தில் ஏழாம் இடத்துல ராகு உத்திராட சாரத்தில் இருக்கிறாரு. இவர் உத்திராட சாரத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சுக்கிரனும் குருவும் பாவ பரிவர்த்தனையோட இந்த பலனை பெறுறார். இந்த அமைப்பில் 2 கூடையவன் பயணிக்கிறார். ஓகேங்களா? தன்ஷான் 6ஆக இருந்தாலும் மற்ற பலன் நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 கூடையவன் பாக்கியாதிபதிக்கு சொல்லக்கூடிய ரிஷப சுக்கிரன் தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 7ல் அதே அமைப்பை பெறுறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு 3 கூடையவன் 8 கூடையவன் செவ்வாய் பகவான், அதான் 3 கூடை யார்? விருச்சிக செவ்வாய் தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 10ல் மிதுனத்தில் புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் இந்த 4 கூடையும் 7 கூடையவனுடைய குருவோட வக்கரப்பட்ட சாரத்தை தான் இவரும் வக்கரம் பெறுறார், வக்கரம் பட்டு பயணிக்கிறார். யாருங்க? அந்த 3 கூடையவன் 8 கூடையவன். ஓகேங்களா? Right, okay. அது 8 கூடையவன் மேசவா பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 10ல் மிதுனத்தில் அதே அமைப்பு பெறுறார். ஓகேங்களா? 3 கூடையும் தன் 8ல் அதே அமைப்பு, இது அவர் அதே அமைப்பு. ஓகேங்களா? ரைட். அடுத்து 4 கூடையவன் 7 கூடையவன், அதாவது இந்த ராசிக்கு சுகாதிபதி அன்ட்டு பாதகாதிபதி அன்ட்டு கலத்திரக்காரகன். ஓகேங்களா? ரைட்டு. அது பார்த்தீங்கன்னாக்கா சுகாதிபதினு சொல்லக்கூடிய தனுசு குரு தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 9ல் இன்னொரு கேந்திரபதி இன்னொரு திரிகோணம் வாங்குறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சாரம் பெறார்? ரோகிணி 3ஆம் பாதம் சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ 11 கூடிய சாரத்தில் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 7 கூடையவன் மீனக்குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 9ல் இதே அமைப்பு பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 5 கூடையவன் 6 கூடையவன் சனீஸ்வர பகவான் 5 கூடையவன் மகர சனி தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 6ல் அவர் பார்த்தீங்கன்னாக்கா மகரத்தில் பூரட்டாதி சாரத்தில், சாரிங்க உத்திரட்டாதி சாரத்தில், ஓகேங்களா? 1 3 4 9 10 15 ஜஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தப்பாக நினச்சிக்க வேண்டாம். சரி, ரைட்டுங்க. பூரட்டாதி சாரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6ஆம் இடத்துல கும்பத்தில் ஆட்சி பெறுறார். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி 7ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதனத்தில் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 1ல், ஓகேங்களா? அப்போ கேது பகவான் உத்திரம் 3ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். இதுதான் இந்த அமைப்பு. ஓகேங்களா? டைம் ஓடிட்டே இருக்குது. Right, okay, right. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்துருவோமா? சரி, பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கன்னிராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் பெறக்கூடிய லாபங்கள் அளவு கடந்த லாபமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ பூர்வீகத்து மூலியமாக வரக்கூடிய சொத்து பத்து மூலியமாக லாபங்கள், குழந்தை மூலியம் கிடைக்கக்கூடிய லாபங்கள், கலைத்துறை, அரசியல் துறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகம், ஜோதிடம், இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் துறையில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி காதல் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அது மூலியம் நடக்கக்கூடிய லாபங்கள், பேர்கள், நம்ம எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் இருக்குமான்னு கேட்டாக்க இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர் நிலவு போகிறது, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர் இந்த மாதிரி போகிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான பயணமாக சிறப்பான அம்சம் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் மூத்த சகோதர சகோதரிங்களாம் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம், அதாவது அவங்களுக்கு இரண்டாம் திருமணம், அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு இருக்கும். நம்ம நெருங்கிய நண்பர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிட்டும். ஓகேங்களா? அதே நம்ம வளர்ப்பு தந்தையரோட அமைப்பு, அதை பெரியப்பா சித்தப்பா சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, நம்ம உறவுகள் நம்ம சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு தொழில்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கணும்னு கேட்டோம்னா நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுணக்கணமாக இருக்கும். பார்த்து உஷாராக சூதன் நிதானத்தோடு பண்ணோம்னாக்கா நல்லாயிருக்கும். அப்போ அது மூலம் ரொம்ப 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 கவனமும் ரொம்ப ரொம்ப ஈர்ப்பும் இருந்ததுன்னா நம்ம பிரச்சனை கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ தொழில் மேலே ஒரு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம்னா தொழில் இந்த காலகட்டத்தில் பிரச்சனை கொடுக்காது. அப்போ இன்சூரன்ஸ் பண்ணாதவங்களாம் இந்த காலம் இன்சூரன்ஸ் பண்ணுங்கள். அது எந்த காலத்திலும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வண்ணமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ காலகட்டங்களில் குலதெய்வம் பேரில் நம்ம தொழில் பண்ணுறது, குழந்தைங்க பேரில் தொழில் பண்ணுறது, பேரில் தொழில் பண்ணுறது அனைத்தும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடன் கொடுத்து வாங்குறது இதெல்லாம் பார்த்து காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குமான்னு கேட்டாக்கா ஒரு சிறப்பாக இருக்கும். அதை எதுக்கு கொடுக்கணுங்க? ஒரு கூட்டு தொழில் கடன் வாங்குறது, ஒரு வண்டி வாங்க, வீடு வாங்க நம்ம கடன் வாங்குறது. ஓகேங்களா? இந்த இதையே வந்து தொழிலாக பண்ணுறது, வண்டி வீடு வாகனம் இதையே தொழிலாக பண்ணுறது கடனை வாங்குறது. ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். தாய் மாமன் சார் நல்லா இருக்கும், வளர்ப்பு தாய் சார் நல்லா இருக்குது. அப்போ ஒரு மெடிக்கல் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஒரு கந்து வட்டி பைனான்ஸ் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு போட்டு ஒர்க் பார்க்குறோம், இல்லை ஆட்களை பல ஆட்களை போட்டு வேலை பார்க்குறோம், இல்லை பல ஆட்களை சப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? ஒரு கேட்ரிங்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கிளினிக்கு, ஒரு மருத்துவம், மெடிக்கலு, இந்த மாதிரி வச்சுருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு திறன், நல்ல ஒரு சிறப்பு இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் எவ்வளோ ஒரு கடன் பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ எதிர்ப்பாக இருந்தாலும் வென்று வந்துடலாம், ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? ஒன்றும் புறப்பாடு கிடையாது, ஜெயிச்சு சிறப்பாக வந்துடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வீடு வண்டி வாகனம் சொல்லியாச்சு. அதே மாதிரி தாயோட அமைப்பு, நம்மளோட உடலோட அமைப்பு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்க மாட்டோம், நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும், ஒரு லாபகரமாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா நம்மளோட உடல் உழைப்பு நல்லா லாபகரம் இருக்கும், உடல் உழைப்பு இல்லாத லாபம் கிடைக்கிறது இருக்கும். அப்போ தாயார் மூலியமாக நம்ம லாபம் கிடைக்கிறது, வண்டி வாங்கினது வீடு வாசல் மூலியமாக லாபம் கிடைக்கிறது, அதை தொழிலாக பண்ணுற மூலியம் லாபம் கிடைக்கிறது, எல்லாமே இது மூலியமாக நான் வியாபாரத்து மூலியமாக. ஓகேங்களா? மொத்தத்தில் ஒரு சிறப்பான பொசிஷன், சிறப்பான அமைப்பு கிடைக்கும். அப்போ அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா முதலே சொல்லியாச்சு, இரண்டாவது தரத்து மூலியம் லாபம் கிடைக்கும் சொல்லியாச்சு. அதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு ஒரு அறுபதாவது கல்யாணம், அது மூலியமாக ஒரு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு சிறப்பு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த கல்யாணம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வரக்கூடிய வரன் ஒரு தெய்வீகமான வரனாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகிற ஜோடிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் அவங்களுக்கு தெய்வீக உறவு, தெய்வீக ஒரு வரனாக இருக்கக்கூடிய ஒரு வரன் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம உயர்கல்வி படிக்கிறதெல்லாம் படிக்கிறது. ஓகேங்களா? அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக தொடர்புலேருந்து ஆன்மீகத்தையே தொழிலாக பண்ணுறவங்களாம் காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நம்ம தந்தையரோட அமைப்புகள் நல்லா இருக்கும். அப்போ கோர்ட்டு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களாம் வந்து காலகட்டங்களில் ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. நல்லா தெய்வீகமாக நல்லாவே சிறப்பாகவும் இருக்கும். அது ஆயில் கார்டு, இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இல்லை கோர்ட்டில் உங்கள் கேஸ் நடக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு விடுவு காலமாக சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு பயணம், அப்போ குழந்தைங்களுக்கு உண்டான செலவு, அவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு இப்படி அனுப்புறதுக்கு உண்டான செலவு, ஓகேங்களா? அவங்களோட சுகபோகத்துக்கு உண்டான செலவினம், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சுப விரை சுப செலவாக நடக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும்.
ஓகேங்களா? ரைட்டு. அந்த மாதிரி பாயிண்ட் அப் நம்ம இருக்குதா கேட்டால் இருக்குதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் பார்த்தீங்கன்னா இனம் விட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி கலை திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமண தடை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேவையில்லாத கடனை மட்டும் வாங்காமல் இருந்தால் போதுங்க. அப்போ நம்ம ஆன்மீகம், தியானம் இந்த மாதிரி வழிபாட்டில் போயிட்டோம்னாவே நம்மளுக்கு பெருசாக நமக்கு அட்டாக் ஆகாதுங்க. ஒரு சித்திர வழிபாடு இந்த மாதிரி போயிட்டால் பெருசாக பிரச்சனை கொடுக்காது, நல்லாயிருக்கும். இளைய சகோதர சகோதரிகளோட அமைப்பு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா நல்ல அமைப்பு இருக்குமான்னு கேட்டாக்கா அவங்களுக்கும் ஒரு சின்ன சுணக்கணத்தை கொடுத்து நல்லதை கொடுக்கும். நம்மளோட முயற்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடை தாமதத்தை கொடுத்து வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? சரி, டைம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம், போதும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து மனசாக நம்புறேன். இது வெறும் கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை வச்சு மேற்கொண்டு பலன் சிறப்பான பலனை பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் S ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.